ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வர சிவனாலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சுன்னு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த இடம் நம்ம சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் தான் மிக பிரம்மாண்டமான ஒரு சிவாலயம் உருவாகிட்டு இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பக்த கோடிகள் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து நிறைய பேர் இங்கே வராங்க. இப்போ இவங்க வந்திருக்கிறவங்க பார்த்திங்களா, சென்னை பக்தர்கள், சௌராஷ்டிராக்காரங்க. இவங்க இப்போ தான் முதல் டைம் வராங்க. ஏற்கனவே எங்கள் ஊரில் சென்னையிலேருந்து பக்தர்கள் இங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க சாமி. அவங்க சில வேண்டுதல் இங்கே வந்து வச்சுட்டு போனாங்களாம். அவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இந்த கோயிலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது திருமண தடைக்காகவும் குழந்தைக்காகவும் ஏதாவது வேண்டிட்டு போனாங்களாட்டுக்குது. அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடச்சிருச்சான், திருமண தடையும் நீங்கிருச்சான். அதுக்காக நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கோயிலில் போய் நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க அதனால் இந்த கோயிலுக்கு இங்கே வந்திருந்தாங்க. அவங்க வந்தோடனே எங்கே சாமி இங்கே அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு முதல்ல அதை தான் கேட்குறாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லி விட்டுருப்பாங்களாட்டு இருக்குது. இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அவங்க கையாலேயே இங்கே ஒரு தனியாக அபிஷேகம் பண்ணலாம். ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த லிங்கத்துக்கிட்ட போய் அவங்க கையில் இருக்கிற சில்லறை காசை நோட்டு ஏதோ ஒன்று வச்சு ஆளுக்கு மூணு சொம்பு தண்ணி மொண்டு ஊற்றிட்டு வேண்டுதல் வச்சாவே போதும், நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சிருது. இதுக்காகவே நாங்கள் பார்த்திங்களா எங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிற சாமி, அது இல்லாமல் எங்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் இருக்குது, அது இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, இதுக்கெல்லாம் என்ன சாமி பண்ணணும்னு சொல்லி இங்கே வந்து கேட்டாங்க. ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்கள் இந்த அபிஷேக லிங்கத்துக்கு அவங்க கையாலேயே மூணு சொம்பு தண்ணி மொண்டு ஊற்றிட்டு வேண்டுதல் வைங்க. அதுக்கப்புறம் மேலே ஏறி ஒன்பது நவலிங்கம் இருக்குது, அந்த நவலிங்கத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க, நாங்கள் உங்களுக்கு பன்னீர் கலசம் கொடுக்குறோம். இந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். நந்தி வயிற்றுக்குள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிரமிப்பாக கேட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியலையாட்டிருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார பதினஞ்சு அடி உயரத்தில் சிவபெருமான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, மூணு அடி உயரத்தில் அதிகார சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உள்ளே போனீங்களா அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் எல்லோருமே பார்த்திங்களா நந்தி வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு வந்து கலசம் வாங்கிட்டு உள்ளே போனாங்க. எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சானோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேறுது. அதுக்காக தான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை வந்து இங்கே வேண்டுதல் வைங்க, நினச்ச காரியம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். முடிஞ்சால் இந்த சிவனாலய திருப்பணியில் நீங்களும் ஏதாவது பங்கெடுத்துங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்து அந்த சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. இது எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா, நந்தி வயிற்றுக்குள்ளார கருவறை, நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் அப்படின்னா அது இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை வந்துட்டு போங்க. மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஏதாவது கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு பரிகாரங்கள் கூட செஞ்சு கொடுக்குறோம்.
வாய்ப்பு கிடைக்கும்போது தவற விடாமல் ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் கையாலே அபிஷேகம் பண்ணிட்டு போங்க. நினச்சது நிறைவேறும். தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு வந்தால் எந்த பாக்கியமாக இருந்தாலும் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லோருக்குமே நிறைவேறும். ஓம் நம சிவாய. வணக்கம்.